அந்த யூடியூப்ல பார்த்தோம்ல, நீ கூட பார்த்தேன் வில்வாளிக்கிறது. எவ்வளோ நேரம் கூப்பிட்டா?
பார்த்தாயா?
வலிதுங்க வலிதுங்க.
நான்
நீதான் வலிப்பு போல தெரிஞ்சு.
பேசல, நான் தான் பாப்பிள்ளை ஆகும் போல.
அதான் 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 தெரிஞ்சுங்க.
எல்லாம் தலையாடுறாங்க.
ஆமா, தூக்கம் வந்துச்சு.
தூங்கு வந்தா இப்ப எப்படி வலிக்கிற?
எப்படி
மன்னர் மன்னர் சூழ்ந்திருக்க பாஞ்சாலியை மாலையிட இளவரைக்க. மன்னர் மன்னர் சூழ்ந்திருக்க விளவழைக்க பாஞ்சாலியை மாலையிட
தூக்குடா தூக்குடா, யாருன்னா பாத்துட்டு போறாங்க.
ஏய் ஏய் கம்னு ரேய்.
பேசாதீங்கம்மா.
ஏண்டா என் சாமாத்திய முறை காட்டுகிறேன்.
ஐயா ஐயா,
வளைகிறதா?
வலிது வலிதுங்க. நீதான் வலி வலிப்பு தெரிஞ்சு.
அப்படியா?
ஆமா ஆமா.
வளைகிறதா?
வலிது வலிதுங்க. நீதான் வலி வலிப்பு தெரிஞ்சு.
அப்படியா?
ஆமா ஆமா.
வளைகிறதா?
வலிது வலிதுங்க. நீதான் வலி வலிப்பு தெரிஞ்சு.
அப்படியா?
ஆமா ஆமா.
அப்படியா?
தைரியமா இரு. உனக்குதான் பொண்ணு.
எழுந்திரு. அட நீ சிந்தான பெருமாள் கோயில் ஏன் அடிச்சு தூக்குடா தூக்குடா உள்ள தூக்க முடியுதா?
டேய்
அவ்வளோ எதுவும் பேசக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது. வா.
மாமா,
ஏய்,
உங்கள் வீரத்தை காட்டுங்கள் மாமா.
இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே. என்னது வில்லு பேச கூட கிடையாது, ஒண்ணு தொட உயரம் கூட கிடையாது. நீ கூட வலிக்கு போறியா? வலிக்கலாம் வலிக்கலாங்க.
ஆளை பார்க்காதீங்க.
பாக்குறேங்க பாக்குறேங்க. இரு இரு மாட்டிக்கு போற வண்டியில போய் பாபா. உன் உடம்பு தான் வலிக்குது. இல்ல வலிக்கு போறா வலி, இல்லைன்னா வீட்டுக்கு போ. வலிக்கிறியா வலி?
தேவையில்லை, நான் வாழ
ஆ பாபா.
நீயா
ஆ ஆ ஆ வலிது வலிது வலிதுங்க.
இப்படி இப்படி
வலி வலி பாக்குது.
வளைய பாக்குது.
இப்படி எப்படி போட்டோ மட்டும் எடுங்க.
வலியா வலியா வலியா.
நான்
வேலைக்காரனா இப்படி எங்கடா செய்யறாங்க? பொண்ணு மேலே விழுது, பொண்ணு தோய் பொண்ணு மேலே போய் தோய் பொண்ணு மேலே.
எத்தனை பேர் உழைத்திட்டாலும் எத்தனை பேர் உழைத்திட்டாலும் நிகழ்ச்சி என்ன, புகழ்ச்சி என்ன, ஈனம் என்ன, மனம் என்ன,
இப்படி போனாலும் அப்படி போனாலும் அது உஷாரா போனை நல்லா பிடி.
சத்துருகள் நகைப்பார் நகைப்பார் அப்பால் என்ன தையல் துரோகமதை நகைப்பார். வித்தை என்ன, வீரம் என்ன, சுத்தமிழ
பால் பாக்குற புறம் தெரிஞ்சு போறியா?
ஏயா, நீ யாரு?
ஆ? இந்த நாட்டு காவலாளி.
காவலாளியா?
ஆமாங்க.
இல்ல, அவனி 56 நாட்டுக்கு இளவரசன், பெரிய பணக்காரன் பிள்ளை நானு.
இளவரசர். ஆமாம்.
நான் கூட இல்ல, ராஜா வீட்டு பிள்ளை நானு.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். ஆமாம்.
நான் கூடவா வில்ல வளைக்கிறேன்?
இல்லைங்க, உங்க இஷ்டம் தான், உங்க விருப்பம் தான்.
இல்ல
வலைக்கு போறீங்கன்னா வளைக்கலாம், வேணாம்னா உக்காரலாம்.
சரி,
சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு கிளம்புங்க.
இல்லை ஏனென்றால் சரி பார்ப்போம்.
ஆ ஆ
கொண்டு வாருங்கள் ஞானியை.
இந்தாங்க ஐயா. யாரும் எழுந்து போகாதீங்கம்மா. கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் சாப்பாடு.
போய்விடு. ஐயா, இது வில்லா இல்ல வேற எதுனாவா?
ஐயா வில்லுதாங்க.
ஆனா நொடிக்குள்ளே வேலை கூறன் பார், நொடிக்குள்ளே வேலை கூறன் பார், நொடிக்குள்ளே வேலை தோறு நொடிக்குள்ளே இழுக்குறேன், நொடிக்குள்ளே வேலை தோறு நொடிக்குள்ளே இழுக்குறேன்.
என்ன ஆச்சா?
இல்ல, மற்ற அரசரை போல் மாமன்னன் பிள்ளை நான் கீழே தவறி விழுந்துட்டு வச்சுக்கோ, பார்ப்பவர்கள் கைத்தட்டி நகைத்தால் அது எனக்கு ஒரு பெரிதல்ல.
ஆமா.
உக்காந்துங்கிறா பார் கல்யாண பொண்ணு, அவள் என்னை பார்த்து நகைத்தால் என் வீரம் என்ன?
ஆமா. அது கொஞ்சம் போடும்.
யாரு வரைக்கும் ஏயா வில்ல கொண்டாந்து நடுக அண்ணா யமனை கொண்டாந்து இங்க வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ உன்னால வலிக்க முடியலையா?
இல்ல ராஜா பணத்தை அப்படியே சாலை விட்டுக்கினே பொண்ணு வச்சுக்கோ, கல்யாணம் ஆகாத இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணு மொத்தம் தேடிக்கினு என் பின்னாடியே வரும்.
ஆ ராஜாவா இறச்சிக்கினே போனா அடடே, மொத்த கேள்விகளை பின்னாடியே பொறுக்கினே வரும்.
யாரு
கேள்விங்க
ஏண்டா வயசானவங்க கல்யாணம் பண்றாரு நானு.
வேற என்ன போய் பொறுக்குவாங்க.
சரி
சரி, வலிக்க முடியலையா கிளம்பு. என்னடா இவனுக்கு யாரா?
அடா பாயினே கர்மம் கர்மம். ஏண்டா
என்னடா இங்க வேலை போட்டுக்கிறாங்கன்னா என்ன நடக்குதா? கூத்து தானா?
கூத்துல வச்சுக்க 5 வேலை ஏய் மூடும்.
யாருக்கு? ஐயோ இந்த ரோதனமா இருக்கு போல இருக்கு.
டேய்
5 வரலையா அம்புமா?
ஆ ஏன்
என்ன இங்க வேலை போட்டுக்கிறாங்கன்னா உனக்கு குப்பை பொறுக்கிறதுக்கு.
என்ன வேணும்? டேய் குப்பை குப்பை வாடுறானா? டேய் காலம் அவள் தான் விட்டு மூ உழுப்புடுவான். டேய் ஆ தெரியா பரோட்டா நாடு, பரோட்டா பரோட்டா நாடு.
பரோட்டா நாடு, இப்படி கூட பரோட்டா நாடு.
ஆ டேய் பரோட்டா நாடு.
உன் பேர் என்ன?
குர்மா குர்மா மன்னன்.
என்னடா ரோதனை? டேய் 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 டேய், ஐயா ஐயா ஐயா, எங்க இருந்துடா ஓடியாட்டு இதெல்லாம்?
டேய் எனக்கு எகிது எகிது வந்தது.
உனக்கு கூட குத்துட்டாங்க இல்லைக்குதா?
டேய்
யாரோ கண்ணை மூடிக்கினா தானே குத்துட்டு இருக்கிறான்.
நான் கூட உள்ள வேலைக்கு போறேன், உள்ள வேலைக்கு போறேன்.
டேய் உள்ள இல்லடா பாய், வில்லு வில்லு வில்லு.
டேய்
ஆ
பொண்ணு எங்குது பொண்ணு?
அங்க பாருடா.
டேய் எது பொண்ணு தெரியும்?
ஓ இதான்டா, அதோ இதோ இருக்குது பாரு.
டேய் ரெண்டும் சூப்பராகுதா?
அதனால
டேய் நான் கூட உள்ள வேலைக்கு போறேன், உள்ள வேலைக்கு போறேன்.
டேய் உனக்குலாம் நேற்றுக்கு அந்த வேலை, போய் ஓரமா உட்கார்றா போடா.
ஆ டேய் தவணு தவணு கொஞ்சம் போதும் 5 வேலையும் ஏய் பூந்துங்க.
ஏண்டா சோத்து வந்தவனா
நீ நீட்டிக்கிட்டே வச்சுக்கிறாரு வேற ஏம்புமா.
டேய் யார் என்ன நினைச்சா?
டேய் வில்லு வேலைக்கு போறியா?
உள்ள வேலைக்கு போறேன் பொண்ணு.
எங்கடா விரலுக்கு
டேய் கையில் தூத்தா, கையில் தூத்தா,
விரல் இருந்தா பரவாயில்ல, சுத்தணுமா?
கையில் தூத்தா.
பாய் சுத்திக்கிட்டா நீ. அப்பா ஓ
டேய் டேய் பொடி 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 இருந்தா கூட பொடியா பொடி பொடியா பொடி இருந்தாலும் கொஞ்சம் காட்டா சுத்திருப்பேன் வலிக்க முடியும்.
டேய் போட்டி இருந்தா வலி பேனா.
டேய் ஆடா
புளியா மூட்டை மாதிரி எடுக்கிறாடா பாவி. டேய் சோறடா தூண்டுறது அது.
ஆடா. டேய் ஆ
என்னடா உனக்கு டேய் கரெக்டா தான் போடுறாங்க பிச்சைக்காரன்.
யாரா பிடிக்காத? டேய் பரோட்டா நாடுடா. டேய் டேய்
டேய் பொடி பொடி எதான் தரேன்டா.
டேய் பொடி குடில குடிக்காத ஏத்து மாயா பொடி அது மடியில் வைத்து
பொடி எங்கள் இல்லடா.
நீ சிரிச்சியா?
ஓடுவார்க்கில்லை என்றால் அடிதடை புட்டை வீங்கி அடிவாடி சாவாயாக.
டேய் டேய் ஏடா பாய் அவர் கொடுத்தாரு, நீ தானே வாங்கல.
டேய் பொடி மடியில் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லி வச்சுக்க, அடியில புட்டு வீங்கி அப்படியே போயிடு நீ.
ஆ ஆ முட்டை வீங்கி. ஐயோ சத்தியமா நான் பொடி போற தாய்க்கெல்லாம் கிடையாது.
ஏன் உள்ள வலிக்கு பாரு, உள்ள வலிக்கு பாரு.
வலி வலி மகனுக்காரு இது பார்த்துட்டு போப்பா, எங்க போற?
ஆ பெண்ணே உனையழைத்த
டேய் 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 எடுத்து
டேய்
ஏன் நோவுதா?
ஜாட்டி எடுத்து கொடுத்தோன்னா நாங்க எல்லாரும்
டேய் நோவுதா இல்லடா. டேய்
ஏன் விஷயம் மிச்சம்.
டேய் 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 பெண்ணே உன்னை அது நோவுதாவா?
ஆ
நோவுதா இல்லடா, துரோபதா.
ஏய் யார் வேலை பாரப்பா இந்த வேலை யார் வேலை பாரப்பா?
நீ தானே வலிப்பா.
யார் வழி பார்க்கலாம்?
யா உன்னால முடியாது, என்னால முடியாது, உன்னால முடியாது, என்னால முடியாது. யார் வாழை பாரப்பா. டேய்
உங்க அண்ணன் வந்துக்கிறாரு.
என்னடா என்னடா என்ன
இச்சுங்கடா. டேய் கூட இச்சுடா.
இசிக்கிட்டு வில்லு நான் கூட இசிக்கணும்.
டேய் எப்படின்னா மனுஷன் கட்டுக்கணும்னு பார்த்தா டேய் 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 அடிக்காதா.
ஒரு ஆள் தானே வளைக்கணும் இல்ல. டேய் டேய், நீ வளைக்கு தர யாருங்க? டேய்
டேய் டேய் இருடா இருடா. டேய் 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 என்னால் முடியாது, யாரும் வாங்கிக்க முடியாதா?
மகர் ஓர் மகர். டேய் பக்கரா.
மற்ற தீனி தான்.
டேய் போய் உட்கார், பேசக்கூடாது. சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு உட்கார்.
அண்ணா
தம்பி துரியோதனா,
ஆகட்டும், உங்கள் திறத்தை காட்டுங்கள்.
என் வீரத்தை நான் காட்டுகின்றேன்.
டேய் என்னாலே வாங்கிக்க முடியாது.
ஆ
இவருக்கு கீசி வேறு. டேய் மற்ற தீனி தீனி மற்ற தீனிங்கண்ணா.
டேய் டேய் டேய், இவங்களாம் ராஜாடா. டேய் ராஜாடா பாய்.
ஏன் நானே ராஜா தான். டேய்
அதே காவல் ஆணையை குடுங்கள்.
ஐயா தருகிறேன் ஐயா. வை. ஏய் வச்சுக்கோ.
இதுதான் யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. இப்படி
இதுதானா யாருக்கும் மனவேற தெரியவில்லை, இதற்கு தானா தாங்கள் இப்படி பண்ண.
இதுதான் யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. இப்படிதான் இந்த சந்தர்ப்பம்
டேய் டேய் டேய்
வளைக்காமல் போனாரோ, சந்தான வளைக்காமல் போனாரோ.
ஆ துட்டுப்பா துட்டுப்பா.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும். ஏன் ராஜர்களே, அண்ணனை முதல்ல தூக்குங்க, அண்ணனை தூக்குங்க.
அரசே எழுந்திருங்கள்.
வைக்காது வைக்க கீசி விட்டாங்க.
டேய் டேய் டேய், வாயை திறந்தா அப்படியே அடுப்பு மேலேயே தலை வச்சு வச்சுடுவேன்.
நீ வந்து டேய். ஆமா ஈசி விடுவேன்.
டேய், என்ன ஆச்சு
தம்பி துரியோதனா, வில்லை வளைத்து கட்டும் நேரத்தில் ஒரு பெரிய கருவண்டானது
அண்ணா? ஆமா, கருவண்டானது
இந்த நாளைய துளைத்து விட்டு போனது பார்த்தாயா?
பிள்ளை வளைத்து கட்டும் சமயத்தில் நானே அறுத்து விட்டது.
ஆமா,
இல்லை என்றால் இந்த திரௌபதியின் கணவன் நீங்களாகத்தான் ஆகியிருப்பீர்.
உண்மைதான்.
ஆனால் அது ஒரு ராட்சத கருவண்டு பிறந்து விட்டது.
ஆகட்டும், நம்மளாலே இந்த வில்லை வளைக்க
சரி
போ பணி துண்ணு போ.
முடியவில்லை. இதற்கு யார் வில்லை வளைப்பார்கள் என்று பார்க்கலாம்.
அமருவோம்.
அமருங்கள்.
ஐயோ பாவம், திரௌபதிக்கு கல்யாணம் ஆக போறதில்லை.
ஐயா
டேய் போ போ புண்ணு அடிக்குதா புண்ணு அடிக்குதா.
ஆமா, உனக்கு பொண்ணு
புண்ணு தான் கொடுக்கணும்.
டேய்
நாங்க கொடுக்கிற உதவியில புண்ணு வந்துடும்.
டேய் டேய் பசார் கல்யாணம் முடிய போகுது.
கரெக்டா வாயை திறந்தா அப்படியே
ஆமா இவங்க கீசி விட்டார் வச்சியா ஆயா
அம்மா யாரும் ஏந்து போகாதீங்க.
இந்த திரௌபதி கல்யாணம் ஆக போறது.
கல்யாணம் கிடையாது, ஏது மாமா வீட்டுக்கு?
கல்யாணம் உங்களால மலிக்க முடியா?
டேய் ராஜா,
கிளம்புங்க. ராஜாவா? நல்லா தீனி துண்ணத்துக்கு தான் ராஜா மொழிக்கிறான்.
டேய், ஏன் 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 என்னடா நினைக்கிறீங்க?
டேய் கிளம்புடா.
அவன் என்ன வந்து அடிக்கிறாங்க. என்னடா போடா, எனக்கு ஆசிரியமா போடா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா. இன்னும் கல்யாணமே முடியலன்னா அதுக்குள்ள சாப்பாடு கொண்டுக்கிறீங்க.
ஐயா துஷ்ட தூய் மன்னரே, துஷ்ட தூய் மன்னரே, சொல்லும் வார்த்தை தன்னை கேளோ, மன்னாதி மன்னர் அல்லால் மற்றவர் வளர்த்திட்டாலோ. இந்த மன்னாதி மன்னர் அல்லால் மற்றவர் வளர்த்திட்டாலும் மெல்லியை தருவதுண்டோ சொல்லுவே மன்னவாரே.
10 நிமிஷம் நிக்க சொல்லு, 10 நிமிஷம் வண்டி நிக்க சொல்லு. எது வந்தாலும் கொஞ்ச நேரம் கார் வந்து
டேய் கற்பூரம் தடா. ஐயா துஷ்டத்துய் மன்னரே, மன்னாதி மன்னர்தான் இந்த சுழவர வேள்வியிலே கலந்து வில்லை வளைக்கலாமா, அல்லது எந்த இனத்தவராய் இருந்தாலும் வில்லை வளைக்கலாமா?
ஐயா மன்னர் எல்லாம் ஓஹோ, ஆமாம், அப்படியெல்லாம் இல்லை ஐயா.
ஒரு 10 நிமிஷம் இருமா.
எந்த இனத்தவர் வந்தாலும் வீரனுக்கு தான் இடம் என்று இந்த மகாராஜா சொல்லியிருக்கிறார். வீரருக்கு முதலிடம்.
அப்படியா?
ஐயோ பாவம்.
ஆமா,
இல்ல நானும் வெகு நேரமாய் கவனித்து கொண்டிருந்தேன். இந்த ஐயரு பாவம் ஏதோ கல்யாணம் நடக்கும், நமக்கு வேட்டி சத்து கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவான்னு அப்போன்னு உட்காந்துருந்தான். இவனுக்கு வந்துச்சா கல்யாண ஆசை?
வட்டி போட்டுக்குதானார்கள்லாம்.
வெட்டி பெட்டி எங்கிறம்மா?
நம்ம எல்லாத்துக்கும் தலைவரே எங்க இருக்கிறாங்க? இல்ல, இது சத்திரியன் வீட்டு பெண்ணை மற்றொரு சத்திரியன் மணப்பதுதான் தர்மம். ஐயோ பாப்பா, ஏயா நீங்க சத்திரிய வம்சமா இது?
ஆமாங்க, வீரத்திற்கே முதலிடம்.
சரி சரி, எப்படியோ என்ன பண்ணுங்க.
அது யார் வேணாலும் இருக்கட்டும். மகாருமா கல்யாணம் முடிஞ்சோன்னா சாப்பாடு இட்லி பூரி கெழுங்கு கேந்தி.
ஏந்தியா?
என்ன இது தம்பி துரியோதனா? அனைவரும் இல்லை பிடித்தோம் ஞானியை.
ஆமா,
இவன் பிடித்த நாடிய பார்த்தாயா?
ஒரே பேரு பூமி அதிர்த்தையா?
இவன் வழிபான்ற பார்க்கலாம்.
அதானே.
ஏழை பார்ப்பார் வறுமையை சற்று எல்லோரும் கண்ணால் பாருங்க. ஏழை பார்ப்பார் வறுமையை சற்று எல்லோரும் கண்ணால் பாருங்க.
தம்பி துரியோதனா, ஏழை
ஏழை பார்ப்பான்
வலிமையை சற்று
வலிமையை சற்று
எல்லோரும் கண்ணால் பாருங்க. சரி, பேர் என்ன?
பாருங்கன்றானே.
இன்னும் 4 பாட்டு 2 பாட்டு
இந்த சூழல் வந்த நீரம் சூளை கூரே நல்ல கோலத்தாயும் நண்டால் வீரக்கூரே.
கிளம்புங்க.
கோலத்தாயும் நண்டால் வீரக்கூரே.
ஆகட்டும்.
அகிலியை தின்ற கக்கின்ற பிள்ளைக்கு அள்ளி தன்னே ஒரு பாரமா.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா
ஜெயம் ஜெயம். இந்த நல்ல இன்னும் சிறுவேலியநல்லூர் கிராமத்தில் வாசந்திரக்கூடிய எதிர்குள்ள மரபிலே தோன்றிய பொன்னுசாமி பிள்ளை அந்த வரியாருக்கு எழுந்தோடு இது ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய சுருட்டல் அன்பரசுக்காக 101 ரூபாய் கொடுத்து கொடுத்திருக்கின்றார். அந்த ஐயாவுக்கு நன்றி வணக்கம். ஜெயம்.
இருங்கய்யா, வில்லை வளைத்து விட்டீர்கள். மச்சேந்திரம் இருக்கிறது, அதை அறுவடை செய்ய வேண்டும் அல்லவா?
எதியானோ நல்லா
இல்லை எடுத்தே அதியான மந்திரத்தை உச்சரித்தே.
வாசல் கிருஷ்ணன் வந்து எடுத்து மாலை மாலை
உச்சரித்தே. அதியான மந்திரத்தை உச்சரித்தே.
ஆகட்டும். வாங்க, மாலை எடுத்து கொடுப்பா.
வாங்கப்பா வாங்கப்பா.
வாங்க பெத்தல்காரில் வாங்க.
யாருன்னா ஒரு 2-3 நாட்டார் வாங்க.
தேங்காய் கிலோ போயிடலாம்.
இல்ல சொல்லிட்டு போயிடலாம். வாங்க, ஒரு 2 பேரும் வந்து எடுத்து கொடுங்க.
தேங்காய் தேங்காய் கிலோ
உள்ள இல்ல.
வா
சரி, கற்பூராஜ்
லட்சுமி வைங்க.
மாலை எடுத்து கொடுங்க. அதுல தரிசி வச்சு கொடுங்க. இல்ல மாலை எடுத்து கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
மாலை வேட்டி சேலை எடுத்து கொடுங்க. 2 பேருக்கு சார் நல்லது.
நேத்து கொடுங்க, கும்பலா கொடுங்க.
முதல்ல மாலை எடுத்து விடு, மாலை எடுத்து விடுங்க.
நேத்து கூட ஆளா ஒண்ணு நேத்து கூட. அப்படியே வை தட்டு.
அது வந்து பாரு. ஆ எப்படி அப்படியே அப்படியே கேளுங்கள் சபையோர்களே, இன்னும் வில் வளைப்பு திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம் என்ற நாடகமானது இதோ திருமணத்தோடு நிறைவு பெறுகின்றது. இவ்வளவு நேரமாக எங்களுக்கு ஆதரவு நல்கிய இன்னும் திருவேலியநல்லூர் கிராம பொதுமக்களுக்கு எங்கள் நெடும்பிறை ஸ்ரீ பொன்னியம்மன் கட்டைக்கூத்து கலைமன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். ஆண்டவனே அருள் செய்யோனே வா வா. ஆத்மநடியார் அவனே காரா. ஜனயமானே ஜனிவேவாரா. அவனுக்கு மங்களம், ஸ்ரீராம தந்திரருக்கு ஜெயமங்களம், நல்ல தெய்வமுள்ள சுந்தரருக்கு ஜெயமங்களம்.
ஆஃப் பண்ணிட்டா?
மரவி ராமனுக்கு மட்டும் மனதாமனுக்கு ஈராறு கையனு ரவி குல தேவனுக்கு கொண்டாடி அண்ணனுக்கும் ஐயனுக்கும் ஹரி ராம கோவிந்தா
ஆ கோவிந்தா.
கோவிந்தா. லட்சுமி ஆண்டாள் திருவடிகளே சரணம்.